இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி, ஒருவேளை இது உங்கள் அண்ணி பண்ணியிருப்பாங்களோ, இல்லைனா உங்கள் வீட்டில் ஒரு லேடி இருக்காங்கன்னு சொன்னாங்களோ அவங்க பண்ணியிருப்பாங்களோ, எவ்வளோ சீக்கிரம் இதை கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நான் இதில் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா, நான் வந்துட்டு இதை வந்துட்டு என்கொயரி பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஃபர்ஸ்ட் நான் இதை யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு வரேன் சார், அதுக்கடுத்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் ஐஸ்வர்யாவும் ரியாவும் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வீட்டில் எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கா, அந்த தீபா வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கா, உனக்கு ஏதாவது ட்ரபிள் கொடுக்கல அப்படின்னு சொல்ல, ஐயோ அவள் அட்டுழியம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரியா வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவள் வந்துட்டு பைத்தியமாயிட்டா நினைக்க, வர வர ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, என்ன இது ஏன் இப்படிலாம் நடக்குது, ஏய் நீ எதுவும் பண்ணையா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்து கேட்க, ஏ இங்கே பாரு நானும் அப்படிலாம் எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்றாங்க. அதானே, ஆனால் வந்துட்டு யாரோ இதுக்கு பின்னாடி இருந்து வேலை செய்கிறாங்க, அது மட்டும் கிடையாது தீபாவை கொலை பண்ண பார்த்ததுல கூட நீ தான் இருக்கேன்னு சொல்லிட்டு உன் ஹஸ்பண்ட்டை வந்துட்டு கார்த்தி போய் சண்டை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்ல, நான் தான் இதெல்லாம் பண்ணலன்னு சொல்லி சொல்லலை, யாருமே நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் யோசனையில் இருக்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு வெயிட்டர் வர்றாங்க. ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்டு, மேடம் நீங்கள் வந்துட்டு எங்களோட சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு நோட் பண்ணிட்டு போங்க மேடம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே நோட் பண்ணி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த நோட் பேட் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு கார்த்திகிட்ட தான் போகிறாங்க. போயிட்டு அந்த ரெண்டு லேடியும் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்தாங்க சார், அவங்ககிட்ட எப்படியும் அவங்க ஹேண்ட் ரைட்டிங்கை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட கொடுக்க ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஹேண்ட் ரைட்டிங்கை அந்த லெட்டரோட கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. அடுத்த சீனில் போலீஸுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன கார்த்தி என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்ல, அது எங்கள் அண்ணியோட ஹேண்ட் ரைட்டிங்கும் இல்லை, இங்கே இருக்கிற லேடியோட ஹேண்ட் ரைட்டிங்கும் இல்லை, அது வேற யார் இதோ அதை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, சரி அதை வந்துட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு கார்த்தி ஆஃபீஸுக்கு கிளம்புறாங்க. அங்கே போனதுமே ரம்யா கூப்பிட்றாங்க போல், அவங்க கேபினுக்கு போகிறாங்க. இந்தாங்க இந்த ரிங்கு, இனிமேல் வந்துட்டு இதை யாருக்கிட்டே கொடுக்காதீங்க, ஏன்னா இது என்னோட கிஃப்ட்டு உங்களுக்கு, இனிமேல் அப்படி கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், என்னோட ப்ரைஸ் வந்துட்டு உங்ககிட்ட தான் இருக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்ல, இல்லை அவங்க வந்துட்டு பிள்ளையோட படிப்புக்குன்னு கேட்டாங்க அதனால தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல, பரவாயில்ல இனி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு கொடுக்குறாங்க. அப்போ போல் கையில் ஒரு டேட்டோ இருக்குது, இதை பார்த்தது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி கார்த்தி யோசிக்கிறாங்க. டக்குன்னு வந்துட்டு அந்த ரிங்கை வாங்கிட்டு மொபைல் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா மைதிலிக்கு வந்துட்டு அந்த மெடிக்கல் ரிசிப்ட் அமைச்சிருப்பாங்க, அதில் வந்துட்டு ரம்யா ஃபோட்டோ எடுக்கும்போது அவங்க கையில் இருக்க டேட்டு வந்துட்டு பதிஞ்சிருக்கும். அப்படியே ஒரு மாதிரி யோசனையில் அடுத்து மீனாட்சி கிட்ட வர்றாங்க. அண்ணி இந்த ரிசிப்ட் நீங்கள் தானே அமுச்சு விட்டீங்க, இது நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இல்லை, தீபாவோட ஃப்ரெண்ட் அம்மு வீட்டுக்கு போகும்போது அம்மு தான் எடுத்தாங்க அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு சரி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கார்த்தி எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை நீ சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு வெறு வெறு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா கிட்ட போகிறாங்க. இப்போ எப்படிங்க இருக்குது கை வலி அப்படின்னு சொல்ல, இப்போ பரவாயில்லைங்க, நீங்கள் சொன்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண பண்ண கைக்கு கொஞ்சம் வந்துட்டு வலி இல்லாமல் இருக்குது, சீக்கிரமே சரியாயிரும் நினைக்க அப்படின்னு சொல்ல, டெய்லி அதெல்லாம் நல்லா பண்ணுங்க புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ரிங் எடுத்து கொடுக்குறாங்க. இது என்ன ரிங் அப்படின்னு கேட்க, இது எங்கள் எம்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னது, அவங்க எதுக்கு உனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கார்த்திகிட்ட கோவப்பட்டு கேட்க, ஐயோ எனக்கு மட்டும் இல்லைங்க, ஆஃபீஸில் நல்லா வேலை செய்கிற 5 பேருக்கு வந்துட்டு கொடுத்தாங்க, அதில் நானும் ஒருத்தர் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லைங்க சேர்ந்த கொஞ்ச நாளே நீங்கள் வந்துட்டு நல்ல பேர் எடுத்துட்டீங்கல்ல, இதில் நீங்கள் வந்துட்டு நல்ல பேர் எடுக்கிற மாதிரி கண்டிப்பாக பாருங்கள், ஆனந்த் மாமா கிட்ட விட்ட சவாலில் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு அது மட்டும் கிடையாது, சீக்கிரம் வந்துட்டு மீனாட்சி அண்ணியை ஆனந்த் அண்ணன் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்ல, அதுவும் சீக்கிரம் நடக்குங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொன்றுங்க, உங்கள் ஃப்ரெண்டு அம்முன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்கல்ல, அவங்கள வந்துட்டு பார்க்கவே முடியாமல் போய்கிட்டு இருக்கு. அவங்க எப்படி இருக்காங்க, அவங்கள வந்துட்டு நாளைக்கு பார்க்கலாமா அப்படின்னு சொல்ல, என்னங்க இது வாண்டடா நீங்களே வந்து கேட்குறீங்க, நீங்கள் தானே இது, நான் பேசினாலே டென்ஷன் ஆவீங்களே அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்களும் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்களா அதனால தான் அப்படின்னதும், இருங்க வந்துட்டு நாளைக்கு அவளை மீட் பண்ணலாம், நானே ஃபோன் போட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மு கால் பண்ணுறாங்க. அந்த சைடு ரம்யா வந்துட்டு என்ன இது தீபா இதுக்கு இந்த நேரம் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்னடி லவ்வெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு, அவர்கிட்ட எதுவும் பேசுனியா, எப்போ கல்யாணம் எதுவும் சொன்னாரா அப்படின்னு சொல்ல ரம்யா வந்துட்டு கோவப்படுறாங்க. என்னடி அம்மு உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்க, அமைதியாக இருக்கு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் அதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்கிறாங்க. சரி நான் உனக்கு வந்துட்டு ஒரு விஷயம் சொல்ல தான் கால் பண்ணேன், நீ வந்துட்டு என் ஹஸ்பண்டை பார்க்க முடியாமல் போய்கிட்டு இருக்க, என் ஹஸ்பண்டும் உன்னை பார்க்க முடியாமல் போய்கிட்டு இருக்கு, அதுக்கு நாளைக்கு ஒரு நல்ல நாள் அமைஞ்சிருச்சு, அவரே உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அவரே பார்க்கணும்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. உங்ககிட்ட தான் கேட்க, நாளைக்கு மீட் பண்ணலாமா வர்றையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒருவேளை அவர் வாண்டடாக சொல்கிறாரா இல்லை நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சா ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரம்யா குழம்பிட்டேன். நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. எங்க நாளைக்கு அவள் வர்றாளா அப்படின்னு சொன்னது, சரி வாங்க தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு போய் படுத்துடுறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு காலையில் அம்முக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அந்த இடத்துல அபிராமி கேட்குறாங்க, என்னப்பா வேலைக்கு போலே அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு தீபாவோட ஃப்ரெண்டு அம்மு வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொன்னதுமே சரி சரிப்பா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னப்பா திடீர்னு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, ரொம்ப நாள் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் முடியல அதனால தான் அப்படின்னு சொல்ல ரியாக்கா பதட்டமாக எடுத்து குடுக்குடுன்னு ஓடி போய் ஐஸ்வர்யா கிட்ட இதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அவள் கண்டிப்பாக வரமாட்டா, வந்தால் அவளோட பிளான்ல சொதப்பிரும் தெரியும், பெரிய பிரச்சனையாகும் தெரியும், அவள் வந்துட்டு வராததுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவா கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி என்ன நடந்தாலும் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்து என்ன நடக்குன்னு வேடிக்கை பார்க்குறாங்க. என்னம்மா வெயிட் பண்ணிட்டே இருக்கும், நீ எதுக்கு அவளுக்கு கால் பண்ணி கேள அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு ரம்யாக்கு தான் கால் பண்ணுறாங்க. என்னடி வந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்ல, ஆண்ட வேண்டாம் இந்த பக்கத்தில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது இவ வேற அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டு இருக்கா, என்ன செஞ்சு அங்கே போகாமல் தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்க. இந்த சைடு கார்த்தி கேட்குறாங்க, எங்கப்பா அப்பா அப்படின்னு சொல்ல அவங்க ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக வெளியில் போயிருக்காரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் ரம்யாக்கு ஆப்போசிட்ல கார்த்தியோட அப்பா வர்றாங்க. இதான் நல்ல சான்ஸ், அங்கே போகாமல் தடுக்கிறதுக்கு இதுதான் ஒரே வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் அந்த வர்றாருல அந்த ஆளை அடிச்சு தூக்கு அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே டிரைவர் அடிச்சிட ரம்யா வந்துட்டு நக்கலாக சிரிச்சிட்டு போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.